இந்தியா மீதான என் காதல், உங்கள் மீதான என் காதல் அரசியலையும் தாண்டி புனிதமானது. உயிரே, உறவே, தமிழே, வணக்கம். மாண்புமிகு திரு KN Nehru அவர்கள், நகர்ப்புற துறை அமைச்சர், போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சிவசங்கர் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஆ ராசா அவர்களே, திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ப தாயகம் கவி அவர்களே, மாவட்ட செயலாளர் திரு ஜெகதீசன், நகர செயலாளர் பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு மா பிரபாகரன் அவர்களே, நகரமன்ற தலைவர் திருமதி அம்பிகா அவர்களே, ஊராட்சி குழு தலைவர் திரு குன்னம் சி ராஜேந்திரன் அவர்களே, மாவட்ட செயலாளர் திரு ஜெகதீசன் அவர்களே, Makkal Needhi Maiam கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள், தோழமை கட்சியின் தொண்டர்கள், தோழர்கள், மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். நான் கடந்த 40-45 காலமாக எனக்கு அரசியல் புரிய ஆரம்பித்த நேரத்திலிருந்து ஒரே மாதிரியாகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். கட்சிகளை மாற்றி மாற்றி நீங்கள் ஆட்சிக்கு கொண்டு வந்தாலும் என் சித்தாந்த நிலைப்பாடு ஒரே போலத்தான் இருந்திருக்கிறது. இந்தியா மீதான என் காதல், உங்கள் மீதான என் காதல் அரசியலையும் தாண்டி புனிதமானது. நீங்கள் இத்தனை காலமாக புரிந்து வைத்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நம் உறவு எதையும் தாண்டி புனிதமானது. அதனால் தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். நான் இந்த முறை சீட்டு கேட்டு வரவில்லை, உங்களுக்காக நியாயம் கேட்க வந்திருக்கிறேன்.
என்னுடைய கோரிக்கையும் என் குரலும் எந்த கரையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் ஒதுங்கி நின்று நாடு முன்னேறுவதற்கான வழி என்ன என்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறேன். என் கட்சிக்காரர்கள் சிலர் வருத்தப்பட்டார்கள், ஐயா இது இந்த தியாகத்தை நீங்க பண்ணணுமா அப்படின்னு. நாட்டுக்காக செய்யும் தியாகம் அல்ல, அது வியூகம். அதில் உங்கள் பங்கும் இருக்கிறது. இதை உங்களுக்கு நினைவுபடுத்தத்தான் வந்திருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டின் வளர்ச்சியும் வட இந்திய மாநிலங்களின் நிலைமையும் எல்லோரும் அறிந்தது. மறைக்க முடியாத உண்மைகள் சில நிகழ்ந்திருக்கின்றன. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கணக்கு, புதுசா சொல்ல, நான் சரியா வரி கட்டுறவன், அது பலருக்கும் தெரியும். தெரியலன்னா அதை பிரகடனப்படுத்துவதில் ஒரு இந்தியனாக நான் பெருமை கொள்கிறேன். நான் சம்பாதிக்கிற காசுல என் சௌகரியம் போக பாக்கி நாட்டுக்கு கொடுக்க வேண்டும் என்று அடித்து ஆணித்தரமாக நம்புபவன் நான். ஆனா நான் கொடுக்கிற அந்த ஒரு ரூபாயில ஒவ்வொரு ரூபாயிலையும் திரும்பி நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தோம்னா கணக்குப்படி 29 பைசா தான் கிடைக்குது. இப்ப உங்களுக்கு வழங்கப்படும் அத்தனை நலத்திட்டங்களும் இந்த 29 பைசாவை வச்சுக்கிட்டு தான் நடக்குது. எங்க கிட்ட அதாவது 29 பைசாவை வச்சுக்கிட்டு நாங்க என்னென்ன பண்ணிருக்கோம். நாங்கன்னு சொல்லும் போது நான் எல்லாவற்றையும் கடந்து, கட்சியெல்லாம் கடந்து, தமிழ்நாடு, தமிழ் மக்கள், தமிழ் அரசியல் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா 1920ல ஜஸ்டிஸ் கட்சி ஆரம்பித்து வைத்த மதிய உணவு திட்டம் அவங்க அரசாக இல்லாத நேரம், அதனால் அவர்களால் அதை நடத்த முடியவில்லை. அதை கவனித்துக் கொண்டிருந்த எதிர்கட்சிக்காரர் திரு காமராஜ் ஐயா அவர்கள் அதை கொண்டு வருகிறார்கள். தனக்கு வாய்ப்பு வரும்போது அதை கொண்டு வருகிறார்கள். அதற்கு அவருக்கும் எதிர்கட்சியாக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் அவர் கையில் ஆட்சி வரும்போது மீண்டும் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வருகிறார். இப்பொழுது தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வருகிறார். மகளிர் உரிமை தொகை என்பதை நாங்கள் தான் சொன்னோம், நாங்கள் தான் சொன்னோம் என்று மக்கள் நீதி மய்யம் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். ஆனால் சொல்வது பெரிதல்ல, செயல்தான் வீரம். அதை செய்து காட்டிய ஒரு காரணத்திற்காக நான் இங்கே இருப்பது நியாயமாகிறது.
அந்த 29 பைசா சொன்னேனே, அதுலதான் இத்தனை திட்டங்களும். இலவச பயணம், மகளிருக்கான உதவி திட்டம், அரசு பள்ளிகளில் படித்தவர்களுக்கு ஊக்கத்தொகை என்றெல்லாம் செய்கிறார்கள். மீதி 71 பைசாவை எங்களுக்கு கொடுத்தால் என்னென்ன செய்ய முடியும் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். அதாவது திராவிட மாடல் திராவிட மாடல்னு கேலி பண்றாங்க. இப்ப இதே வீதியில மறுபடியும் அவங்களும் மீட்டிங் போடுவாங்க, என்ன மண்ணாங்கட்டி திராவிட மாடல் வாங்க. மண்தாயா மைந்தர்கள், அதை மறந்துடாதீங்க. நாங்க போட்ட திட்டம் 1920ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த மாடல் தான் இந்திய மாடலாக வேண்டும். ஏன் செய்ய வேண்டியது தானே? இவ்வளவு நல்லா செய்யறவங்களுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் கூட்டி கொடுப்போம் அப்படின்னு யோசிக்காம இதுக்கு தடங்கல் பண்ணுகிறார்கள். நாங்க கொடுத்த தொகையெல்லாம் அங்க இருக்கிற மக்களுக்கு போய் சேருகிறதான்னு பார்த்தா இல்லை. அவர்களெல்லாம் வேலை தேடி நம்ம ஊருக்கு வர்றாங்க. நம்ம ஊருக்கு வர்றாங்கன்னு நம்ம கோவப்பட தேவையில்லை. வந்தாரை வாழ வைக்க தெரியும் தமிழகத்திற்கு. ஆனால் எங்களுக்கு சேர வேண்டிய அந்த 71 பைசாவை மரியாதையா கொடுத்துருக்க ஐயா. நாங்க என்னென்ன செஞ்சு காட்டுறோம்னு பாருங்க, அதை நீங்கள் பின்பற்றலாம். அது எந்த மாடல் வேணா பேர் வச்சுக்கோங்க. இந்திய மக்களுக்கு அது பயன்படும் என்றால் நாங்கள் அந்த தியாகத்தை செய்ய தயார். ஆனா நீங்க அதுவும் செய்யாம எங்களை நீங்க விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒரு துப்பாக்கி ஜோக்கு ஒண்ணு வந்தது. நம்மள மாதிரியே வறுமை தாங்க முடியாத கோபத்துல நம்ம கொள்ளையடிச்சா என்ன அப்படின்னு நினைச்சு ஒரு ஆள் ஆத்தங்கரையில காத்து வாங்க போயிட்டு இருக்காரு. வசதியான ஆள் மாதிரி தெரிஞ்சது. முதுகுல துப்பாக்கியை வச்சு அழுத்தினேன். ஐயா மரியாதையா காசை கொடுத்துருங்க, இல்லைன்னா உயிர் போயிடும். டேய், நான் யார் தெரியுமா அப்படின்னாரு. யாருங்க நீங்க? நான் தாண்டா அரசாங்கம். அப்படிங்களா ஐயா? அப்ப என் காசை கொடுங்க ஐயா, நான் துப்பாக்கியை கீழே வச்சிடுறேன் என்று துப்பாக்கியை இறக்காமல் கேட்டான் அவன். அந்த நிலைமை தான் நமக்கு வர வேண்டிய பாக்கி நிறைய இருக்குங்க. ஒன்றிய அரசு என்று சொன்னால் ஏன் கோபம் வருகிறது உங்களுக்கு? அதானே கரெக்ட், அப்படித்தானே ஒத்துக்கிட்டோம். நாம எல்லாம் ஒன்றாக இருப்போம், மத்தியில் கூட்டாட்சி செய்வோம், இங்க எங்களை சுயாட்சி செய்ய விடுங்கள். 29 பைசால நடக்குது இத்தனையும்.
அப்ப நல்லது தானே, அங்க கூடிக்குவோம், இங்க எங்களை வேலை செய்ய விடுங்க என்ற அண்ணா சொன்ன வாக்கியத்தை தான் நான் சொல்லுகிறேன். ஒன்றிய அரசு குன்றிய அரசாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காக இதை சொல்லுகிறேன். விமர்சனத்தை ஏற்க மாட்டோம் என்று கோபப்பட்டால் உங்களுக்கு சீட்டு வழுக்கும். அது என்ன தடவின கொம்பு, ஏறி பர்மனண்டா இருக்க முடியாது, கை வழுக்கிக்கிட்டே வரும். முந்தி ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அப்படின்னு ஒருத்தன் வந்தான், கிழக்கிந்திய கம்பெனி, வெள்ளைக்காரங்க, எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அவங்கள நம்ம எப்படி பொறுமையா இருந்து காந்தியாரின் தலைமையில் பலரின் உதவியுடன் வெளியே அனுப்பிச்சோம். அப்பாடா தொலைஞ்சாயா இந்த கிழக்கிந்திய கம்பெனிக்காரன் அப்படின்னு நினைக்கும் போது மேற்கிந்திய கம்பெனி ஒண்ணு வருது திடீர்னு. இந்தியாவின் மேற்கு எங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அங்கதான் நம்ம காந்தி ஐயா பிறந்தாரு, குஜராத். இப்ப மேற்கிந்தியா கம்பெனி வந்து நம்மை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. அவங்க என்ன பண்றாங்க இந்த மேற்கிந்தியா கம்பெனி? முதல்ல மதத்தின் பெயரை சொல்லி அண்ணன் தம்பிகளை மோத விட்டு பார்க்கிறார்கள். சரி, அதுல மோத மாட்டேங்கிறாங்க. சரியா, ஏதாவது பண்டிகை வரும்போது கட்டி அணைச்சிக்கிறாங்க, என்ன ஏன் பண்றதுன்னு. அடுத்து பண்பாட்டு பிரச்சனை, மொழி பிரச்சனையை கிளப்புகிறார்கள். அதுவும் பலிக்கலைன்னா கவர்னரை அனுப்பி நாம் போடும் சட்டங்கள் நிறைவேறாமல் இடைஞ்சல் பண்ண வைக்கிறாங்க. அதுவும் பலிக்கலைன்னு வச்சுங்க, எலெக்ஷன் வரும்போது ஏதாவது செஞ்சிருவாங்களோன்னு ஓட்டு பெட்டியை தூக்கிட்டு ஓடுறாங்க. ஐயா, நான் சொல்வது சிசிடிவியின் மேல் சத்தியமாக, நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இந்த திருட்டுத்தனம் பண்ணக்கூடாது. கிழக்கிந்தியா கம்பெனி பண்ண எல்லா கெட்ட தனத்தையும் இந்த புது மேற்கிந்திய கம்பெனி செய்து கொண்டிருக்கிறது. இப்ப என்ன, இப்ப ஓட்டு பட்டியை தூக்கிட்டு போயும் இவனுங்க ஜெயிச்சிருவாங்க போல் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இடி, இன்கம் டாக்ஸ் அப்படிங்கிறவங்களை அனுப்பிச்சு அப்படி மிரட்டுறாங்க. அதுக்கும் பணியலைன்னா முதல்வர்களை எல்லாம் கைது செய்கிறார்கள். ஆனா மேடையில் இங்க பேசும்போது மாண்புமிகு பிரதமர் அவர்கள் திருக்குறளை சொல்லுகிறார். அது என்ன கமர் கட்டா காக்கா கடி கடிச்சு நம்ம கொடுக்கறதுக்கு? கவர்னர் திருக்குறளை மொழிபெயர்த்த ஜியு போப்பை கிண்டல் அடிக்கிறார். இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
அதாவது பிரதமர் வந்து தமிழ்நாட்டை நேசிப்பதாக சொல்லுகிறார். ரொம்ப நன்றி ஐயா, நாங்களும் நேசிக்கிறோம், உங்களை விட கொஞ்சம் அதிகமா நேசிக்கிறோம். ஆனா அவர் சொல்லி எச்சில் காயறதுக்கு முன்னாடி மத்திய அமைச்சர் தமிழர்கள் தான் பெங்களூர்ல போய் குண்டு வைப்பாங்கன்னு பயமா இருக்குங்கிறாரு. இப்படிப்பட்ட அரசு வேண்டுமா, அல்லது மக்கள் நலனுக்காக காலையிலிருந்து இரவு வரை உங்களுடன் இருக்கும் அந்த அரசு வேண்டுமா? யோசித்து பாருங்கள். கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்கிறேன்னாங்க. கேஸ் சிலிண்டர் விலை என்ன? வீட்டுல அடுப்பு எரியறதை விட ஜாஸ்தி தாய்மார்களின் வயிறு எரியுது நிறைய. அது மட்டுமல்ல, சரி பசியாற்றக்கூடிய விவசாயிகள் அவங்களை கவனிக்கிறாங்கன்னா ட்ரோன்ல வந்து கண்ணீர் புகை வீசுகிறார்கள். நமக்கு கண்ணீர் தான் வருகிறது, கண்ணெரிச்சல் தான் வருகிறது. உங்களுக்கு என்ன வேணும்? சாப்பாடும் கொடுத்து படிக்க வைக்கிற அரசு வேணுமா, இல்ல நுழைவுத் தேர்வுகளை திணிக்கும் அந்த அரசு வேணுமா? தொழில்களை பாதுகாக்கும் அரசு வேணுமா, இல்ல GST போட்டு தொழில்களை அழிக்கும் அரசு வேணுமா? விவசாயத்திற்கு இலவச மின்சாரம் தரும் அரசு வேண்டுமா? நான் சொன்னேனே, அந்த மாதிரி விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டு வீசும் அரசு வேண்டுமா? பெண்கள் முன்னேற்றத்துக்காக பாடுபடும் அரசா, அல்லது மணிப்பூர்கள் பெண்களை அவமானப்படுத்தும் அரசா? ஏன் மல்யுத்த வீராங்கனைகளை கூட தாங்கள் வாங்கிய பதக்கங்களை ஆற்றில் எரிய செய்த அந்த அரசு வேண்டுமா? அல்லது தம்பி உதயநிதி உலக தரத்தில் ஒரு ஒலிம்பிக் ஸ்டேடியம் கட்ட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாரே, அந்த அரசு வேண்டுமா? அனைத்து ஜாதிகரையும் அர்ச்சகராக்கும் அரசு வேண்டுமா? அது ஜனாதிபதியாகவே இருந்தாலும் வெளியே நில் என்று சொல்லும் அரசு வேண்டுமா? யோசித்து பாருங்கள். நம்முடைய அடிநாதங்களில் எல்லாம் கைவத்து கெடுக்க பார்க்கும் அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்றால் 10 வருடமாக நாம் பட்டு கொண்டிருக்கும் இந்த அவஸ்தையிலிருந்து மீள வேண்டும் என்றால் அவர்கள் கை வைக்க விடாமல் மை வைக்க வேண்டும். தம்பி இளைய நேரு அவர்கள், நாளை நமதே. வணக்கம்.